வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் வந்து அன்னையின் சேவையாக ஏற்று நான் இந்த பதிவுகளை போட்டுட்ருக்கேன். நீங்கள் நன்றி சொல்கிறதா இருந்தால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். எனக்கு நன்றி சொல்லாதீங்க தயவுசெய்து. என் தெய்வம் இருக்கிற இடத்துல மனிதர்கள்லாம் கால் தூசி கூட கிடையாதுங்க. எனக்கு இந்த சேவை கொடுத்துருக்காங்க, அதை வந்து நான் நல்லபடியாக செய்கிறேன்ட்டு எனக்கு நம்பிக்கை உண்டு. உங்கள் நன்றி அனைத்துமே நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுங்க. அதுதான் எனக்கு வேண்டும். அதே மாதிரி நிறைய பதிவுகள் நான் போட்டுட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து ஆசிரமத்தோட அட்ரஸ் கேட்டு போன பதிவில் கேட்டிருந்தேங்க. நான் வந்து அதையும் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கோங்க, பார்த்து பயனடைங்க. ஆனால் நான் வந்து ஆசிரமத்துக்கு அனுப்புறதை விட ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு தான் என்னுடைய கடிதங்கள் அனைத்துமே, காணிக்கை அனைத்துமே அனுப்பிட்டு இருந்தேன். ஆசிரமத்துக்கு நான் எப்போ போகிறேனோ அப்போ வந்து கடிதம் எழுதி வீட்டில் இருந்து எழுதி எடுத்து கொண்டு போய் சமர்ப்பிப்பேன். அதே மாதிரி என்னால் இயன்ற காணிக்கையை காணிக்கை பாக்ஸில் வந்து நான் போட்டுட்டு வருவேன். இதுதான் நான் செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஆசிரமத்தில் வந்து லெட்ரு எழுதுனாங்கன்னா அதற்கு வந்து அவங்க பதில் வந்து அருள் பிரசாதமாக தான் கொடுக்குறாங்க, புஷ்பமாக தான் கொடுக்குறாங்க, ரிசிப்ட் கொடுக்குறாங்க நீங்கள் அனுப்பின காணிக்கைக்கு. ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு எழுதுனீங்கன்னா அவங்க பதிலும் கொடுக்குறாங்க. நம்மளோட பிரச்சனைக்கு எப்படி ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற பதில் கடிதம் அவங்க அனுப்புகிறாங்க. அதே மாதிரி பிரசாதத்தோடு அவங்க அனுப்புகிறாங்க. காணிக்கை கொடுத்தீங்கன்னா ரிசிப்ட்டும் அவங்களும் சேர்த்து அனுப்புகிறாங்க. இதுதான் நீங்கள் வந்து யாருக்கு விருப்பம் இருந்தாலும் எல்லாம் ஸ்ரீ அன்னைக்கே தான் சேருது அந்த காணிக்கை அனைத்துமே. உங்கள் விருப்பப்படி எங்கே வேணால் நீங்கள் காணிக்கை அனுப்பிக்கோங்க. நண்பர் ஒருவர் அடிக்கடி கூறுவாராம், வாழ்க்கையே ஒரு விபத்து என்று. யோசித்து பார்த்தால் அது உண்மையாக தோன்றும். ஸ்ரீ அன்னை மனித பிறப்பு பற்றி சில உண்மைகளை வந்து அவர் கூறியுள்ளார். ஆன்மா வந்து புதிய அனுபவங்களை பெற மனிதர் வந்து பிறவி எடுக்க வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்தித்து இப்பிறவியை எடுத்துள்ளதாம். தாம் பெற வேண்டிய அனுபவங்களுக்கு ஏற்ற சூழ்நிலை, குடும்பம், தாய் தந்தையர் இவைகளை அது முடிவு செய்கிறது. குறிப்பிட்ட நேரம் அது பூமியை நோக்கி வரும் பொழுது அதனுடைய இலக்கு மாறி வேறு ஒரு இடத்தில் போய் பிறக்க நேரிடுமா. இது ஆன்மாவின் ஆசைக்கு ஏற்படும் முதல் விபத்து. புரியுதுங்களா? ஆன்மான்ற உயிர், அந்த காற்று ஆன்மான்றது ஒரு வெள்ளை நிற ஒரு உருவம் சொல்லுவாங்க.
காற்று தான் ஆன்மா என்று சொல்லப்படுகின்றது. ஆன்மா தெய்வத்துக்கிட்ட வேண்டது ஒன்றே. அது பூமியில் பிறக்கும்போது அது கர்ம வினைக்கேற்ற மாதிரி அது பிறக்கும் இடம் வேறு என்று சொல்லப்படுகின்றது. இலக்கை அடைந்து பிறவி எடுக்கும் பொழுதே அந்த ஆன்மாவுக்கு சில புதிய அனுபவங்கள் கிடைக்கின்றன. வழி தவறி வேறு இடங்களில் பிறக்கும் ஆன்மாக்கள் அப்பிறவி முடியும் வரை எந்த அனுபவத்தையும் பெற முடியாமல் ஒளிந்து இருந்து விட்டு உரிய நேரத்தில் அவ்வுடலை விட்டு நீங்கிவிடுகிறது. ஒரு பிறப்பு வீணாகிறது. உடலை விட்டு ஆன்மா விலக வேண்டும் என முடிவு செய்து விட்டால் அதனை என்னால் தடுக்க முடியாது. இவ்வுடலிலேயே நீடிக்க வேண்டும் என்று வேண்டினால் அப்பொழுது என் உதவியை அளிக்கிறேன். அதாவது சிலவங்க வாழ்க்கையில் வெறுப்படைந்து தற்கொலை செய்கிற நிலைமைக்கு போவாங்க. அந்த மாதிரி போகக்கூடிய ஆன்மாக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று சொல்கிறாங்க sriannai. ஆனால் உடலில் இருக்கும் ஆன்மா அவங்களோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நான் அதை சரி பண்ணி கொடுப்பேன், அதை நடத்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் நீடிக்க வேண்டும் என்று வேண்டினால் அப்பொழுது என் உதவியை நான் அளிக்கின்றேன் என்றும் sriannai கூறுகிறார். அதுபோல் உலகம் ஒவ்வாத ஆனால் இறைவனின் எழுதப்படாத சட்டங்கள் இறைவனின் நீதி பரிபாலனத்திற்கு உதவி வருகின்றன. உடல் ஆன்மாவின் அனுபவ யாத்திரைக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட ஒரு அற்புதமான வாகனம் என்று கூறுகிறார். அந்த வாகனத்தை சரியாக பாதுகாக்க நாம் தவறும் பொழுதே விபத்து ஏற்படுகிறது. சதா இறைவனை நினைத்து சரணடைந்து தனக்கு பாதுகாப்பு வேண்டும் ஜீவன்களுக்கு கண்ணுக்கு புலப்படாத இறைவனின் பாதுகாப்பு கிடைக்கிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் விபத்தின் பிடியில் உள்ளது. நாம் இதனை உணர்வதில்லை. விபத்தில் பிடியில் சிக்கி ஜீவ மரணம் போராட்டத்தின் போது மட்டுமே நமக்கு இறைவனின் நினைவு வருகிறது. உடன் பிரார்த்தனை வேண்டல் என்று புதிதாக தொடங்குகின்றோம். வாழ்வின் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு கணத்திலும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து அவரின் உதவியை யாசித்து நாம் செயல்படும் பொழுதே இந்த விபத்துகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். விமான விபத்துகள் இப்பொழுது சர்வசாதாரணமாக விமான பயணம் செய்ய முன்கூட்டியே நிச்சயம் செய்து டிக்கெட் வாங்கி இடத்தை உறுதி செய்ய வேண்டும். ஆயினும் சிலரால் அப்படி குறிப்பிடப்பட்ட பிரயாணம் செய்ய முடியவில்லை. அன்றைய தினம் விமானம் விபத்தில் சிக்கியிருக்கும். ஒருவர் ஓர் அறிக்கையை விடுவார் அல்லது செய்தித்தாள், நிருபர்கள் பேட்டிக்கு இப்படி பதில் அளிப்பார். நான் நிச்சயம் இந்த விமானத்தில் பயணம் செய்திருக்க வேண்டும். ஆனால் எப்படி தடை ஏற்பட்டது என்று தெரியவில்லை. உரிய காலத்தில் நான் விமானம் புறப்படும் இடத்திற்கு போக முடியவில்லை. ஆகவே உயிர் தப்பினேன். இது எந்த செயல் சொல்வாங்க? இறைவனுடைய செயல். தெய்வத்தோட அருளால தான் அந்த அன்பர் தடுக்கப்பட்டு இருக்கின்றார். அந்த விமானம் விபத்துக்குள்ளாகுவது இறைவனுக்கு முன்னேயே தெரியும். அப்போ தன்னை நம்பியே இருக்கும் அந்த அன்பரை எப்பவுமே எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, என்னை எப்பவுமே உங்கள் பாதுகாப்பில் நான் இருக்கணும் என்று பிரார்த்தனை செய்யும் அன்பரை ஸ்ரீ அன்னை பாதுகாக்கிறாங்க. சரியான நேரத்தில் விமானத்தில் ஏற விடாமல் தடை செய்கிறாங்க. அதனால் விமானம் புறப்படுறது லேட்டாகவும் ஆயிடுதோ. அதே மாதிரி இல்லைன்னா டிக்கெட் கிடைக்காம அதை விமானத்தை எந்த விமான விபத்துக்கு உள்ளாக இருக்கிறதோ அதில் போக முடியாமல் டிக்கெட் கிடைக்காமல் பலவித தடைகள் ஏற்படுகிறது. அப்போ தடைகள் ஏற்படும் போது நம்ம சலிச்சுக்கிறோம். ஆனால் அதுவும் இறைவனுடைய செயல்தான் என்று நம்ம ஏற்றுக்க வேண்டும். நம்ம உயிரை காப்பாற்றவோ நமக்கு எதுவும் கெடுதல் வராமல் நம்மளை காப்பாற்றதான் இறைவன் செய்யும் செயல் அது. இவ்வாறு தான் ஸ்ரீ அன்னையின் செயலும் கூட. நமக்கு பாதுகாப்பு எப்போவுமே அவங்க கொடுப்பாங்க. உரிய காலத்தில் நான் விமானம் புறப்படும் இடத்திற்கு என்னால் போக முடியவில்லை, உயிர் நான் தப்பினேன். இது இறைவன் செய்த உதவி. எதிர்பாராமல் காப்பாற்றப்படும் போது தன்னை மறந்த நிலையில் வெளிவரும் உண்மை இது. மனிதனின் அகங்காரம் முன்வந்த நேரத்தில் அவனது பதில் வேறு விதமாக இருக்கும். இப்படி நடக்கும் என்று எனக்கு முன்னையே தெரியும், அதனால் தான் நான் போகாமல் இருந்தேன் என்று அவங்க ஒரு மாதிரி அதை எது சொல்லுவாங்க, முன் வந்த நேரங்களில் அவனது பதில், அதாவது மனிதரோட அகங்காரம், திமிரான ஒரு பதில். எனக்கு இந்த விமான விபத்தில் ஆகும்னு தெரியும், அதனால தான் நான் முன்னவே அதை தெரிஞ்சு தான் நான் போகலை அப்படின்னு ஒரு திமிர்த்தனமான பதில். பொய்மையின் பிடியில் சிக்கி அதன் மாயஜாலங்கள் தரும் போர்வையை விரும்பி அணிந்து மனிதன் ஆடும் ஆட்டத்திற்கு வாழ்க்கை என்ற பெயரும் உண்டு. சமூகம் என்ற அரங்கில் இந்த ஆட்டம் நடைபெறும். இதற்கு மாறாக ஆன்ம சமர்ப்பணம் செய்து இறைவன் நினைவை எப்பொழுதும் மறவாத ஜீவன்களுக்கு விதியிலிருந்து பாதுகாப்பு கிட்டுகிறது என்பதை இந்த ஸ்ரீ அன்னை நமக்கு இந்த பதிவு மூலம் விளக்குகின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடவுளோட பாதுகாப்பு இல்லாமல் நாம் உயிர் வாழவே முடியாது. நமக்கு எல்லா வித துன்பங்களிலிருந்தும் தீய சக்திகளில் இருந்தும் நம்மை பாதுகாப்பது இறைவன் தான். நம்ம உயிருக்கு வந்து உத்தரவாதம் எப்பவுமே கிடையாது. ஆனால் அந்த நம்ம உயிரையே வந்து நம்ம பாதுகாக்கிறது நாம் வணங்கும் கடவுள் தான். ஸ்ரீ அன்னை வந்து அழகாக ஆன்மாவும் ஆன்மாவை பற்றியும் ஒரு பதிவு வந்து அவங்க புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். நன்றி.